Nathan T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சிம்மராசி நேயர்களுக்கு மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் வரை ஆன காலகட்டத்தில் சனி பகவான் என்ன பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றிய ஒரு பொது பலனாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து பலன் தர இருக்கிறார். இந்த காலத்தில் வழக்குகள் சாதகமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்றாலும் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். விலையுயர்ந்த பொருட்கள், நகைகளை கவனமாக கையாள வேண்டும். அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, வருமான வரி எதுவாக இருந்தாலும் தாமதிக்காமல் உடனே செலுத்தி விடுவது நல்லது. வங்கி காசோலைகளில் முன்னதாக கையெழுத்து போட்டு வைக்காதீர்கள். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்து இடுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக படித்து பார்ப்பது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான வகையில் எந்த காரியமும் செய்ய வேண்டாம். மனைவிக்கு உடல்நலக் கோளாறுகள் அவ்வப்பொழுது ஏற்படும். கர்ப்ப சிதைவால் ஆரோக்கியம் பாதிக்கும். மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகம், வியாபாரத்தின் பொருட்டு குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சொந்த வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பிரபலங்கள், வேற்றுமொழிக்காரர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அலர்ஜி பிரச்சனைகள் வரக்கூடும். தோலில் நமைச்சல், கட்டி, முடி உதிர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நேரம் தவறி சாப்பிட வேண்டாம். சனி பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதால் வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அவ்வப்பொழுது குடிநீர், கழிவுநீர் பிரச்சனைகள் வந்து போகும். தாயாரின் உடல்நலம் பாதிக்கும். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் கையிருப்பு கரையும். வெளியிலும் கடன் வாங்க நேரிடும். கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு பிரபல யோகாதிபதியான செவ்வாயின் அவிட்ட நட்சத்திரத்தில் இருபது பனிரெண்டு இருபத்தி மூணு முதல் இருபத்தி இரண்டு இரண்டு இருபத்தி நான்கு வரை சனி பகவான் செல்கிறார். இக்காலகட்டத்தில் புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். வேலை கிடைக்கும். வாகனம் அமையும். திருமணம், காதுகுத்து, உபநயனம் போன்ற என வீடே களை கட்டும். இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்கிறார். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். வழக்குகள் சாதகமாகும். பதினாறு மூணு இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இருபத்தி ஆறு வரை உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான அட் அஷ்டமாபதியுமான குருவின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் சிலருக்கு எதிர்பார்த்தபடி பிள்ளை வரம் கிடைக்கும். விரும்பும் தொகையை கைக்கு வரும். அரசால் ஆதாயம் அடைவீர்கள். பதவிகள் உங்களை தேடி வரும். இல்லத்தரசிகள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் சக ஊழியர்களை விமர்சித்து பேச வேண்டாம். வேலை பளு அதிகமாக இருக்கும். வியாபாரிகள் இருக்கிற வியாபாரத்தை ஓரளவு பெருக்க பாருங்கள். கூட்டுத் தொழில் அறவே வேண்டாம். வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். பாக்கிகளை வசூலிப்பதில் கடுமை காட்டாதீர்கள். முடிந்த வரையிலும் கடன் தருவதை தவிர்த்து விடுங்கள். அனுபவம் மிக்க வேலையாட்களை தக்க வைத்து கொள்ளுங்கள். அரிசி, பருப்பு மண்டி, கமிஷன், கெமிக்கல் வகைகளால் லாபம் வரும். உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்லாதீர்கள். மூத்த அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுக்க வேண்டாம். மேலதிகாரிகளை பற்றிய அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். சலுகைகள் தாமதமாக கிடைத்தாலும் திடீர் இடமாற்றம் உண்டு. எனினும் பழைய அதிகாரி உங்களுக்கு உதவுவார். ஒப்பந்த பத்திரங்களில் கையெழுத்திடும்போது கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி அனுபவம் அறிவாலும் சமயோஜித புத்தியாலும் சாதிக்க வைப்பதாக அமைகிறது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டு வருவதுடன் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வழங்கி கோமாதாவின் ஆசியை பெற்று வாருங்கள். நல்லதே நடக்கும். ஒருமுறை விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூருக்கு அருகே உள்ள ஆதி திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீ ரங்கநாதரை தரிசி தரிசித்துவிட்டு வாருங்கள். சங்கடங்கள் அகலும். நன்றி. இதுபோல் தொடர்ந்து Nathan T V YouTube சேனலில் ஆன்மீக செய்திகளை காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.